அன்புக்கினிய அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த நோன்பு மனித உள்ளங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்கள் நம்முடைய இந்த ஒன்றுகூடலின் இறுதி தலைப்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நோன்பினுடைய நோக்கம் அதுவாகத்தான் இருக்கிறது. இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டதன் நோக்கத்தை பற்றி அல்லாஹ் தாலா ரெண்டாவது அத்தியாயத்தினுடைய 183வது வசனத்திலே சொல்லி காட்டும்போது, லஅல்லக்கும் தத்தகூன் யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்கும் ஸியாமு கமா குதிப அலல்லதீன மின் கபிலிக்கும். இது நோன்பு வந்தால் எல்லாருக்கும் பாடம். அந்த வசனத்தில் இறுதியில் உங்களுக்கு நோன்பு விதியாக்கப்பட்டுள்ளது, முன்னால் இருந்தவர்களுக்கு விதியாக்கப்பட்டுள்ளதை போன்று, அது எல்லாருக்குமே பாடம். அந்த இறுதி துண்டு அந்த நோன்பினுடைய நோக்கம் லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறையச்சம் உள்ளவர்களாக ஆகலாம் என்பதற்காக. அந்த தக்குவா தான் நம்முடைய உள்ளத்தை மாற்றி அமைக்கக்கூடியது. இந்த பிரச்சார மேடைகள் என்று ஏறின உடனே ஒரு சிலர் நோன்பை பற்றி சொல்லும்போது ஏழைகளின் பசியை உணர்வதற்காக அல்லாஹ் நமக்கு நோன்பை விதியாக்கியிருக்கிறான்பாங்க. அப்படின்றா பணக்காரனுக்கு மட்டும்தான் நோன்பு கடமையாக இருக்கும். பசியை உணர்றதுக்காக மட்டும் அப்படி என்று சொல்ல இயலாது. ஏனென்றால் பட்டினி இல்லை, தியாகம். நோன்பு பட்டினி இல்லை. பட்டினி என்கிறது எப்படா கிடைக்கும் தின்றதுக்கண்டு காத்துக்கு இருக்கிறது தான் பட்டினி. ஆனால் நோன்பு அப்படி இல்லை, கிடைக்கும் தின்ன மாட்டோம், அது தியாகம். பட்டினி படுக்கிறோம், கிடைச்சா தின்றுவான். நோன்பாளியாக இருக்கிறோம், கிடைச்சாலும் தின்ன மாட்டான். நேரம் இருக்குது, எல்லாம் இருக்கும், யாருமே காண மாட்டாங்க. உது செய்யும் போது கூட நாசிக்கு தண்ணி செலுத்துகிறோம், உள்ளே போய் தரக்கூடாது, வாய் கொப்பளிக்கிறோம், விழுங்கிடக்கூடாது அப்படின்னு கவனமாக இருந்து தியாகம் செய்கிறது தான் நோன்பு. அப்போ நோன்போட நோக்கம் வந்து பசியை உணர்றது அப்படி என்று நம்ம சொல்கிறது தப்பு. அப்படி அல்லாஹ் என்ன சொல்கிறான் அதை தான் நம்ம சொல்லணும். அல்லாஹ் என்ன சொல்றான்னா லஅல்லக்கும் தத்தக்கூன், நீங்கள் இறை அச்சம் உள்ளவர்களாக ஆகலாம் என்பதற்காக இந்த நோன்பு விதியாக்கப்பட்டுள்ளது அப்படி என்று அல்லாஹாக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். அப்போ இந்த இறை அச்சம், அந்த அல்லாஹ்வோட அச்சம் தக்வா. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, தக்வா ஹாஹுனா தக்வா ஹாஹுனாண்டாங்க. இறை அச்சம் இங்கே இருக்குது, இங்கே இருக்குன்னு உள்ளத்தை என்ன செய்றாங்க, தொட்டு காட்டுறாங்க. அந்த உள்ளம் அந்த இறை அச்சத்தினால் ஒரு மாறுதல் அடையும். எப்பேற்பட்ட மனிதனையும் மாற்றி போடக்கூடிய ஒரே ஒரு விஷயம் தக்வா மட்டும்தான். நம்ம வரலாறுகளை பார்க்குறோம், சஹாபாக்களுடைய தியாகங்களை பார்க்குறோம். எப்படி வந்தவங்க, எங்கே முஹம்மது அவரை வெட்டணும் அப்படின்னு வந்தவங்கெல்லாம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கேடயமா நின்று எவரும் கை வைக்க முடியாது அப்படின்னு பாதுகாப்பாக நின்றுக்கிட்டாங்க. அப்போ அந்த மனசு ஒரு செகண்டில் மாறி போகுது. அல்லாஹ்வுடைய தூதரை கொல்லணும் என்று வந்தவங்க அல்லாஹ்வுடைய தூதருக்காக உயிரை கொடுக்க தயாராகிறாங்க. இந்த மார்க்கம் தான் உலகத்திலேயே வெறுப்பானது அப்படி என்றுட்டு வந்தவங்க இந்த இஸ்லாம் தான் உலகத்திலேயே சிறப்பானது அப்படின்னு மாறுறாங்க. அப்படியே மாறுது. அப்போ இந்த மாற்றம் அந்த உள்ளத்தில் ஏற்படுது. அதை கொண்டு வர்றது தக்வா. அந்த தக்வாவை கொண்டு வர்றது நோன்பு. இந்த தக்வா எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் தெரியுமா?
சூரா ஆல இம்ரானினுடைய 133வது வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், வசாரிஉ இலா மக்ஃபிரத்தி மின் ரப்பிக்கும் வஜன்னா. அல்லாஹ்வுடைய மன்னிப்பின் பக்கமும் சொர்க்கத்தின் பக்கமும் நீங்கள் விரைந்து முன்னேறுங்க. அல்லாஹ்வுடைய மன்னிப்பின் பக்கமும் சொர்க்கத்தின் பக்கமும் நீங்க விரைந்து முன்னேறுங்க. அல்லாஹ் சமாவாத்து வல்லாரும். அந்த சொர்க்கம் என்பது வானங்கள் பூமி அளவு விசாலமானது. சாதாரணமாக நம்ம பார்க்குற அளவுக்கு எல்லாம் கிடையாது. வானங்கள் பூமி அளவுக்கு விசாலம் உள்ளதுதான் அந்த சொர்க்கம். இவ்வளவு பிரம்மாண்டமானது. அந்த சொர்க்கத்தை பற்றி நம்ம நிறைய வசனங்களை நாங்கள் பார்த்துருக்கோம். அந்த சொர்க்கத்தில் உள்ள விசேஷம் என்னன்னா, அங்கே சாவு வராது, அங்கே மரணம் கிடையாது, வயோதிபம் இல்லை, ஒரே தோட்டத்தில் தொடர்ந்து இருக்கிறது இல்லை. வாரம் ஒரு முறை நம்முடைய அழகு மாறிக்கிட்டே இருக்கும். வாரத்தில் ஒரு தடவை ஒரு காற்று வீசும், அப்போ உங்கள் அழகு மாறிடும். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, சளி சிந்தாது, மலசலம் கிடையாது, அங்கே குரோதங்கள் கிடையாது, பொறாமைகள் கிடையாது, அப்போ கஷ்டம் கிடையாது. இப்படியான ஒரு இடம் தான் அந்த சொர்க்கம். முடிவில்லாதது, வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறது, நினைக்கிறது நடக்கக்கூடிய ஒரு இடம் அந்த சொர்க்கம். அப்போ அந்த சொர்க்கத்தை அப்படியே வாழ்ந்துக்கிட்டே இருக்கணும். அந்த சொர்க்கம் உங்களுக்கு கிடைக்கணுமாக இருந்தால் அல்லாஹ் தஆலா சூரா ஆல இம்ரான் 133வது வசனத்தில் சொல்லான், உஇத்தத் லில் முத்தகீன், அது இறையச்சம் உள்ளவர்களுக்காகத்தான் தயாரிக்கப்பட்டுள்ளதுங்கிறான். அந்த சொர்க்கம் யாருக்கு? இறையச்சம் உள்ளவர்களுக்காக தயாரிக்கப்பட்டுள்ளதுங்கிறான். இப்போ நம்ம ஆஸ்திரேலியா போகிறதுக்காக இருக்கிற ஊர் அளவு வைத்துக்கிறோம். இந்த உலகத்தில் ஒரு பகுதி அது ஆஸ்திரேலியா. நல்லா சம்பாதிக்கலாம், அவ்வளோதான். ஆனால் இங்கே மாதிரி ஷர்ட்டை கலட்டிட்டு போட்டுட்டுலாம் இங்கே இருக்க முடியாது, அது வேற விஷயம். ஆனால் அங்கே கொஞ்சம் நல்லா சம்பாதிக்கலாம். கனடாவுக்கு போனால் நல்லா சம்பாதிக்கலாம், யூகேக்கு போனால் நல்லா இருக்கலாம். எவ்வளோ செலவழிக்கிறோம்? கோடிக்கணக்கில் ஃபெமிலியோட போகிறதுக்கு 1.5 கோடி செலவழித்து வீசா எடுத்து அங்கே போய் கஷ்டப்பட்டு அங்கே வாழ்கிறான். போகிற வழியிலையும் மரணம் வரலாம், போயும் மரணம் வரலாம். போய் கஷ்டப்பட்டு என்னடா இது வம்பா பச்சு நாட்டுக்கே போக மாட்டேன் வந்தவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் அந்த சொர்க்கம் என்கிறது எப்படி? போய் காலை வச்சுட்டிங்கன்னா வயசு கூடாது, இளமை வந்துடும், அழகு மாறும், மரணம் வராது, நோய் வராது. இப்படி ஒரு இடம் இருந்தால் என்ன பாடுபடுவோம் நம்ம? அந்த இடத்துக்கு பொறுமதி என்ன? அந்த இடத்துல விலை என்ன? சிந்திச்சு பாருங்க. நம்ம ஊர்லேயே மெயின் ரோட்டோரம் ஒரு வளவு வாங்க முடியுமா நமக்கு? நம்ம ஊர்லேயே, அதுவே ஒரு அமெரிக்காவில், அதுவே ஒரு கனடாவில், ஒரு யூகேயில், ஒரு சிங்கப்பூரில் வாங்க முடியுமா? முடியாதுல்ல. சொர்க்கம் கிடைக்குது. சாதாரணமாக அந்த உலகத்தை விட 10 மடங்கு சொர்க்கம் தான் கடைசி சொர்க்கமே. அல்லாஹ் தாலா அந்த சொர்க்கத்தில் ஆக கடைசி ஒரு ஆளுக்கு கொடுக்குற சொர்க்கத்தை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அதுக்கு கீழே யாருக்கும் சொர்க்கம் கிடையாது. அவர் தான் கடைசியாக சொர்க்கத்துக்கு போகிறார். களிமா சொல்லிட்டாங்க, பாவத்துக்காக நரகத்தில் தண்டனை அனுபவிச்சுட்டு ஒரு காலத்தில் அவர் நரகத்திலேருந்து தவண்டு தவண்டு வெளியில் வந்து அல்லாஹ் அந்த ஜீவ நீர் மாவுல ஹயாத்தில் அப்படியே குளிக்க வச்சு, அப்படியே அப்படியே செழிக்க வச்சு, அப்படியே வெளியில் வர வச்சு அல்லாஹ் அவருக்கு சொல்லுவான், இதை ஒதுக்குலி ஜன்னா, போப்பா சொர்க்கம் உனக்கு இருக்குது, அந்த இடத்துல போய்த்துரு அப்படின்றான். அவர் அப்படியே போய் எட்டி பார்ப்பார். வேணுமெண்டே அல்லாஹ் தஆலா அது ஹுயில இலஹி அன்னஹல் மலா, அந்த சொர்க்கத்தில் இடமே இல்லாத மாதிரி அல்லாஹ் அவருக்கு ஒரு அமைப்பை காட்டி விட்ருவான். இல்லையே, எல்லா இடமும் புக் ஆகிட்டே, ரப்பி வஜத்துஹ மலா, யா அல்லாஹ் எல்லாமே ஃபுல்லாக இருக்குதே யா அல்லாஹ் அப்படின்னுவார். அல்லாஹ் தாலா திரும்ப சொல்லுவாங்க, இது பொதுஹல் ஜன்னா இருக்குப்பா போ அப்படிம்பா. திரும்பவும் அவருக்கு அப்படி தான் அல்லாஹ் காட்டுவான் வேணுமென்றே. இப்படி 3 தடவை அவர் இல்லையே, இடம் இல்லையே யா அல்லாஹ் எங்கே போக அப்படின்னு கேட்டது பிறகு அல்லாஹ்கிட்ட கேட்பான். அவர் எவ்வளோ கஷ்டத்திலேருந்து வந்திருக்கிறாருன்னு பாருங்க, நரகத்திலேருந்து வந்திருக்கிறார், சொர்க்கம் கிடைக்குமான்று அவரே நம்பியிருக்க மாட்டார். அவரு பெரிய நன்மைகள் செய்யவும் இல்லை, களிமா சொன்னதுதான். வந்தவருக்கு சொர்க்கம் கிடைக்க போகுது. அந்த சொர்க்கம் எவ்வளவு பிரம்மாண்டமானது, எவ்வளவு மகத்துவம் வாய்ந்ததுங்கிறது தெரியும். அந்த சொர்க்கத்தில் உனக்கு எவ்வளவு இடம் தேவை, இந்த உலக அளவு இருந்தால் போதுமா அப்படின்னு கேட்டோன்னா அப்படியே வேறுத்து போட்டுருவான் அவன். என்னடா இப்படி வந்து நமக்கு உலக அளவுக்கு சொர்க்கம் தரங்கிறான் அல்லாஹ், போதும் ரப்பி போதும் ரப்பி அப்படின்னா அல்லாஹ் விட மாட்டேங்கிறான். இல்லை, லக்க மிசுலஹா உலக்க மிசுலஹா உலக்க மிசுலஹா உலக்க அஷரத்தும் அன்சாலிஹா, கடைசி இந்த உலகத்தை போல இன்னொரு மடங்கடு இன்னொரு மடங்கெடு இன்னொரு மடங்கெடு 10 மடங்கு எடுத்துக்கோன்றுவான். அந்த மனுஷன் நம்ப மாட்டேங்கிறான். அந்த மனுஷன் சொல்லுவான், யா அல்லாஹ் நான் உன்னுடைய அடிமை, நீ என்னுடைய எஜமான், கிண்டல் எல்லாம் பண்ணாத யா அல்லாஹ், சொர்க்கத்தை தாயா அல்லாஹ். அல்லாஹ் தாலா இல்லப்பா கிண்டல் இல்லை, உலகத்தை விட 10 மடங்கு சொர்க்கம் உனக்கு எடுத்துக்கோ அப்படின்ற. சாதாரணமானது அந்த சொர்க்கம். ஆக கடைசியாக கொடுக்குறவனுக்கே இந்த உலகத்தை விட 10 மடங்கு சொர்க்கம் என்றால் உயர்ந்த சொர்க்கங்கள், அமல் செஞ்சு கிடைக்கிற சொர்க்கங்கள், நம்ம கஷ்டப்பட்டு கிடைக்கிற சொர்க்கங்கள் எவ்வளவு இருக்கும். அந்த சொர்க்கத்தை அல்லாஹ் தாலா யாருக்கு தயாரித்து வச்சிருக்கிறான் அப்படின்னு சொன்னா, உஇத்தத் லில் முத்தகீன், இறையச்சம் உள்ளவர்களுக்காக தயாரித்து வைத்திருக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேரான் சூரா ஆல இம்ரானினுடைய 133வது வசனத்துல சொல்லி காட்டுறான். இப்ப 134 135வது வசனத்துல அந்த இறையச்சம் உள்ளவங்க எப்படி இருப்பாங்கிறான். அது ஒரு பெரிய பட்டியலை சொல்றான். இந்த ஒட்டுமொத்த இறையச்சத்தையும் ஒரே நோன்பு நமக்கு தந்துடுது. இந்த ஒரு நோன்பு நமக்கு என்ன செய்யுது, தந்துடுது. நமக்கு எவ்வளவோ கடமைகள் இருக்குது. இந்த நோன்பு மாதிரி ஒரு கடமையை கண்டுபிடிக்க முடியாது, நினைச்சு கூட பார்க்க முடியாது. அற்புதமான ஒன்று. அதனாலதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் தஆலா சொல்றான், எல்லா அமல்களுக்கும் கூலி வழங்கப்படும். அதுவும் அல்லாஹ் தான் கொடுக்குறான், அல்லாஹ் கொடுக்குறான், அவன் தான் கொடுக்குறான். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான்டா, நோன்பு எனக்குரியது, நானே அதுக்கு கூலி வழங்குறேங்கிறான். அல்லாஹ் நோன்பு எனக்குரியது, நானே அதுக்கு கூலி வழங்குறேங்கிறான். அப்ப மற்றதுக்கு வேற ஒரு ஆள் கூலி கொடுக்குதா? அல்லாஹ் தான். அந்த சிறப்பிச்சு சொல்லும் போது அப்படி சொல்றது நம்முடைய வளமை. ஒரு பெரிய ஒரு முதலாளி, ரொம்ப வசதியானவர், அவருக்கு நிறைய பில்டிங்குகள் கட்டடங்கள் இருக்கும். அவர் இருக்கிறதுக்கு ஒரு விசேஷமாக ஒரு வீட்டை கட்டி இது நம்ம நம்ம பார்த்து பார்த்து கட்டினதான்றார். அப்போ மற்றதை அவர் பார்த்து கட்டலையா? அதை கொஞ்சம் விசேஷமாக சொல்றதுக்கு அப்படி சொல்றது. விளங்கிட்டா? 4 புள்ள இருக்கும், அதுல செல்ல புள்ள ஓடியாந்த மாதிரி நான் ஏன் புள்ள இது அப்படின்றார். அப்போ மற்றதில் யார் புள்ள? எல்லாருமே நம்ம புள்ள தான். அந்த கொஞ்சம் அன்பை கூட்டி காட்டும் போது என்னுடைய புள்ள அப்படின்றோம். அல்லாஹ் என்ன சொல்றா, நோன்பு எனக்குரியது, அதுக்கு நானே கூலி கொடுக்குறேன்டா. என்ன அர்த்தம் தெரியுமா? அது எவ்வளவு கொடுக்குறேன் என்னால் சொல்ல முடியாது, நான் கொடுக்கும்போது கண்டுக்க அப்படி கொடுப்பேன். அதை சொல்லிட்டு அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நோன்பாளியினுடைய வாயில துர்வாடை வெறும் வராம இருக்காது. ஏன்னா சாப்பிடாம இருக்கிறார் அவர். நம்ம சாப்பிடாமலே இருக்கிறோம், சுபகுல இருந்து மகரி வரைக்கும் சாப்பிடாம இருக்கிறோம். அப்போ கண்டிப்பா நமக்கு ஒரு துர்வாடை வரும், கொஞ்சம் வாய் மணக்கும், அதை தவிர்க்க முடியாது. அல்லாஹ் சொல்றானா, ஒரு நோன்பாளியினுடைய வாயிலிருந்து வரக்கூடிய துர்வாடை கூட என்னிடத்தில் கஸ்தூரியை விட வாசமானதுங்கிறான். இது எதுக்கு சொல்ற வார்த்தை தெரியுமா? அன்புல சொல்ற வார்த்தை, அன்புல சொல்ற வார்த்தை. நம்ம ஒரு ஒரு ஊத்தையை பிடிச்சாலே ஓடி போய் கையை கழுவாம அந்த கையை உடம்புல வச்சுக்க மாட்டோம். ஒரு ஊத்தையை பிடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த கையை முதல்ல கழுவணும். கழுவினத்து பிறகு தான் நம்மளோட உடம்புல ஷர்ட்டில் ஷர்ட்டில் நம்ம திங்ஸில் அந்த கையை படுத்துவோம் நம்ம. ஆனால் அந்த தகப்பனோ தாயோ சொந்த பிள்ளைக்கு டொய்லெட்டு கழுவி விடுவாங்க, அன்னுக்கு ஒன்றுக்கு ரெண்டு கழுவி விடுவாங்க. மூக்கில் வாரத்தை அப்படியே எடுத்து தூக்கி வீசிட்டு எப்படி என்றுவாங்க, அருவருப்பாவே தெரியாது. டொய்லெட்டை கழுவிட்டு சோப்பெல்லாம் போட தேவையில்ல, கழுவிட போடுறா செல்லம் அப்படின்னு அந்த கையில் நம்ம டொய்லெட்டு கழுவி இருக்கமேங்கிற எண்ணமே வராது. ஏன்னா அது பாசம். எந்த பாசம்? இந்த ஹாஸ்பிட்டலில் வேலை செய்யக்கூடியவங்க அங்கே இருக்கக்கூடிய ஒரு பர்சனை, ஒரு நோயாளியை பார்க்கணும் தொடணும் அப்படின்னா க்ளவுஸை போட்டிக்குவோம், மாஸ்க்கை கட்டிக்குவோம். க்ளவுஸ் போட்டு மெதுவாக அப்படி எடுத்து அதை துப்புரவு பண்ணி யூரின் பட்டையை மாற்றோம்னா க்ளவுஸ் போடணும். நம்ம வாப்பாவுக்கு சோம்பெல்லாம் போச்சு, நம்ம பிள்ளைக்கு சோம்பெல்லாம் போச்சு, க்ளவுஸாக போடுவோம், நம்ம மாஸ்க்கு கட்டுவோமா? கையாலேயே எடுத்து துப்புரவு பண்ணிட்டு கணக்கே இல்லாமல் இருப்போம். அன்புக்கு முன்னாடி அருவருப்பு கூட அழகானது தான். அந்த அன்பு இருந்துட்டேன்டா அருவருப்பு கூட அழகானது தான். அது அல்லாஹ் என்ன சொல்றான்டா, நோன்பாளி வாயில துருவாட வெறும் இல்லை, அது எனக்கு கணக்கு இல்லைன்னு சொல்லலை, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லலை, கஸ்தூரியை விட எனக்கு வாசமானது. அந்த நாத்தம் எனக்கு அப்படியே வாசமா மாறுது. அன்பு அது அவ்வளவு நேசிக்கிறான் அல்லாஹ். அப்போ ஒரு நோன்பாளிய அல்லாஹ் அப்படி நேசிக்கிறான். அந்த அளவுக்கு சிறப்புள்ள ஒரு வணக்கம் இந்த நோன்பு இருக்காதா பின்ன? இந்த நோன்பு இறையச்சத்தை நமக்கு தருது. இந்த இறையச்சத்துக்கு என்னெல்லாம் பண்ணணும், இந்த இறையச்சம் இருக்கிறவங்க எப்படிப்பட்டவங்க, அந்த இறையச்சம் உள்ளவர்களுக்கான கூலிகள் என்ன அப்படிங்கிறத அந்த ஆலை இம்ரானினுடைய 134 135வது வசனங்கள் வந்து அந்த இறையச்சம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி தருது. அதுக்கு முன்னாடி நாங்கள் பார்க்கலாம், சூரத்துல் பக்ராவில் 281வது வசனத்துல அல்லாஹ் தாலா சொல்றான், வத்தகு யௌமன் துர்ஜஊன ஃபீஹி இலல்லாஹ். நீங்க அல்லாஹ்விடம் திரும்பி போகக்கூடிய அந்த நாளை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்கிறான். அதுல நீங்க இறையச்சத்தை எடுத்துக்கோங்க, அந்த நாளை பயந்துக்கோங்க, நீங்க அல்லாஹ்விட திரும்பி போக போறீங்க. இது கண்டிப்பா எல்லாருக்குமே வரும். நமக்குள்ள கொள்கைகள் வேறுபாடுகள், சில சில வித்தியாசங்கள், சண்டைகள், சச்சரவுகள், அந்த பாட்டி இந்த பாட்டி என்று சொல்றதெல்லாம் இருக்கும். எந்த பாட்டியும் மறுமையில் அந்த மஹ்ஷரில் போய் நிற்கணுங்கிறதுல முரண்பாடு கிடையாது. அதெல்லாம் கிடையாது, யாருமே மறுக்கிறது இல்லை. அங்கே போய் தான் வேணும், நம்ம எல்லாருமே போய் தான் ஆகணும். அத்வைதம் பேசுறவன் இருக்கிறான், சூபித்துவம் பேசுறவன் இருக்கிறான், தௌஹீது பேசுறவன் இருக்கிறான், குருவம் மட்டும் போதும் என்றவன் இருக்கிறான். ஆனால் எல்லாருமே அந்த மறுமையில போய் நிற்கணுங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. அப்ப அல்லாஹ் தாலா சூரத்துல் பக்ராவுல 281வது வசனத்துல சொல்றான், ஒத்தகு யௌமன் துர்ஜஊன ஃபீஹி இலல்லாஹ், அல்லாஹ்விடம் நீங்கள் மீண்டு வரக்கூடிய அந்த நாளை நீங்கள் பயந்து நடந்து கொள்ளுங்கள். சும்ம துவஃபா குல்லு நஃப்ஸின் மா கஸபத், அந்த நாளில் பிறகு நீங்கள் சம்பாதித்ததெல்லாம் திருப்தியாக முழுமையாக சரியாக உங்களுக்கு கூலி கொடுக்கப்படுவீர்கள். என்ன செஞ்சாலும் அது கிடைக்கும். பாவம் செஞ்சுட்டு வரீங்களா அதை அள்ளி கட்ட போறீங்க, நன்மை செஞ்சுட்டு வரீங்களா கிடைக்க போகுது. என்னெல்லாம் நீங்க சம்பாதிச்சீங்களோ அதுவெல்லாம் அந்த நாளில் கிடைக்கும். அந்த நாளில் நீங்கள் எல்லாரும் அல்லாஹ்விட்ட வர போறீங்க, அந்த நாளை பயந்து கொள்ளுங்க அப்படி என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிட்டு கடைசியா சொல்றான், வஹும் லா யுழ்லமூன், அவர்கள் அநீதி விளைவிக்கப்பட மாட்டார்கள் அப்படிங்கிறான். அவங்க அநீதி விளைவிக்கப்பட மாட்டார், அநியாயம் பண்ண மாட்டான். அல்லாஹ் செஞ்சதே கிடைக்கும். அப்ப நம்ம என்ன செய்யறோங்கிறத நம்ம இந்த உலகத்துல தீர்மானிக்கணும். எல்லாரும் அந்த நாளையில அல்லாஹ்க்கு முன்னால நிற்போம்ங்கிறது கன்ஃபார்ம், அதுல மாற்று கருத்து இல்லை. அதோட சேர்த்து அடுத்த விஷயத்தை என்ன சொல்றான் தெரியுமா? நாம செஞ்சதுக்கெல்லாம் கடைசி அந்த நாளையில கூலி கொடுக்கப்படும், அநீதி நடக்காது, அநீதி நடக்காது, செஞ்சா கிடைக்கும். அப்ப தப்பு செஞ்சுட்டு போனா, தவறு செஞ்சுட்டு போனா அங்க அதையும் அனுபவிக்க வேண்டி வரும். நன்மை செஞ்சுட்டு போனா நம்மளே மறந்துருப்போம், அல்லாஹ் தந்துருவான் தூக்கி. கடுகளவு நன்மை செய்தாலும் கண்டுகொள்வார். உமையஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா, கடுகளவு நன்மை செய்து கொண்டாலும் அவர் என்ன செய்வார், அதை கண்டுகொள்வார். அப்ப கண்டிப்பா அது கிடைக்கும். அந்த நாளுக்கு வர போறீங்க, அந்த நாளை பயந்து கொள்ளுங்க அப்படி என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறதை நாங்க பார்க்கலாம். அதே மாதிரியாக ஆல இம்ரானினுடைய 15வது வசனத்துல அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான், குல் உனப்பியுக்கும் பி கைரும் மின் தாலிக்கும். அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான்டா, இதை விட சிறந்த ஒன்றை நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? வேறொரு விஷயத்தை அல்லாஹ் சொல்லிட்டு இதை விட ஒரு சிறப்பான ஒரு சான்ஸ் இருக்குது, ஒரு விஷயம் இருக்குது, அதை நான் உங்களுக்கு அறிவித்து தரட்டுமா அப்படி என்று சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்றான், லில்லதீன தகவ் இன்த ரப்பிஹிம் ஜன்னாத், இறையச்சத்தோடு வாழ்ந்தார்களே அவர்களுக்கு அவர்களுடைய இரட்சகனிடத்தில் சுவன தோட்டங்கள் உண்டு, சுவனங்கள் உண்டு, தோட்டங்கள் உண்டு. அதுவும் சாதாரணமானது இல்லை. தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார், அந்த சுவன தோட்டத்தின் அடியே அதனுடைய கீழே நீரூற்றுக்கள் ஓடிக்கொண்டிருக்கும். பழகிட்டா? நீரூற்றுக்கள் அப்படியே ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய தோட்டம் அது, போயிட்டு வர்றதில்லை. ஹாலிதீன ஃபீஹா.